அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فسبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. قال الله تعالى في محكم التنزيل والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، فيها يفرق كل أمر حكيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: شعبان شهري ورمضان لأمتي، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய இந்த மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் அவர்களே, இந்த மஸ்ஜிதினுடைய நிர்வாக பெருமக்களே, ஜமாத்தார்களே, பெரியவர்களே, இளைஞர்களே, வெளியூர்களிலிருந்தும் ஜும்மாவுக்கு வருகை புரிந்திருக்கின்ற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து அவனுக்கு பொருத்தமான நல்லடியார்கள் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. நமக்கு நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் குன்றா நலத்தையும் எல்லா வளத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுக்கும் தருவானாக. அவன் வாழச் சொன்னதன் பிரகாரம் வாழுகின்ற நன்மக்களாக மேன்மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அவனுடைய திரு ஆலயமாம் கஅபா ஷரீஃபையும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலா ஷரீஃபையும் பைத்துல் முகத்தஸையும் மீண்டும் மீண்டும் சென்று தரிசிக்கின்ற ஒப்பற்ற பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தாலா தருவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளித்து உரையாடி ஆனந்த பரவசம் அடைகிற பாக்கியத்தையும் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. இறுதி நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை சொன்னவாறு நம்முடைய ரூஹுகளை கைப்பற்றி நாளை மறுமையிலேயும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் நம்மையும் நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய உஸ்தாதுமார்கள், நம்மிடத்தில் துவாவுக்காக வேண்டியவர்கள், நாம் முன்னேறுவதற்கு காரணகர்த்தாவாய் இருந்த அத்துணை பேர்களையும் கேள்வி கணக்கில்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் ஒன்று திரட்டுவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்குரியவர்களே, இவ்வருடத்தின் ஷஅபான் மாதத்தின் முதல் ஜும்ஆவிலே ஷஅபான் பிறை மூணிலே நாமெல்லாம் இருக்கிறோம். ஒரு புனிதமான மாதம் இந்த ஷஅபான் மாதம். ரஜபு மாதம் நிறைவு பெற்றிருக்கிறது. புனிதமான நான்கு மாதங்களில் ஒன்றான ரஜப், துல்காதா, துல் ஹஜ், முஹர்ரம் என்று தொடராக மூணு மாதம், ரஜபும் முதர் இடையில் வருகின்ற ரஜபு மாதம், இந்த நான்கும் யௌம ஹலக சமாவாத்தி வல்லார், வானம் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்தே புனிதமான மாதங்கள் இந்த நான்கு மாதங்களும். அந்த புனிதமான ரஜபு மாதத்துக்கு அடுத்து இந்த ஷாபான் அமைந்திருக்கிறது. இதை அடுத்து இன்ஷா அல்லாஹ் புனிதமான சங்கை மிகு சையீது ஷுஹூர் மாதங்களுக்கெல்லாம் தலைமையான ரமலான் மாதம் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபானை பாராட்டி சொன்னார்கள். ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடையில் இந்த ஷாபான் மாதம் அமைந்திருக்கிறது. ஷாபான் புனிதமான மாதம், உயர்ந்த மாதம். ஆனால் யக்ஃபுலூன அன்ஹு கஸீரும் மினன் நாஸ், இந்த ஷாபானுடைய மேன்மையையும் இந்த ஷாபான் மாதத்தினுடைய மகோன்னதத்தையும் மகத்துவத்தையும் விளங்காமல் பெரும்பான்மையான மக்கள் இருக்கிறார்கள். இந்த ஷாபான் ரொம்ப உயர்ந்த மாதம், புனிதமான மாதம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஷாபானை சிலாகித்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஷாபான் மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு இருப்பார்கள். ரமலான்ல ஒரு மாசம் ஃபுல்லா நோன்பு இருப்பார்கள். ஒவ்வொரு மாதமும் பிறை பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு ஐயாமுல் பீர் என்று சொல்லப்படக்கூடிய பதிமூணு, பதினாலு, பதினஞ்சிலே நோன்பு வைப்பார்கள். வியாழன், திங்கள் ஒவ்வொரு மாதமும் நோன்பு வைப்பார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம். ஆனால் ஷஅபான் மாதத்திலே அதிகமாக நோன்பு இருப்பாங்க.
அதிகமாக நோன்பு இருப்பார்கள் ஷஅபான் மாதத்தில். சஹாபாக்கள் எல்லாம் இதை கவனிப்பார்கள். அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா பெருமானாரோடே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் ஷஅபான் மாதத்தில் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமல் செய்வதையும், குறிப்பாக அதிகமாக இந்த ஷஅபானில் நோன்பு வைப்பதை கவனிப்பார்கள். கேட்கவும் செஞ்சாங்க, யார சொல்லலாம், ஷஅபான்ல ஏன் அதிகமாக நோன்பு வைக்கிறீங்க? எல்லா மாதமும் நோன்பு வைக்கிறீங்க, பிற பதிமூணு பதினாலு பதினஞ்சு வியாழன் திங்கள் ஒவ்வொரு வாரமும் நோன்பு வைக்கிறீங்க, ஏன் இந்த ரமலான்ல ரொம்ப அதிகமா நோன்பு வைக்கிறீங்க, ஷஅபான்ல நோன்பு வைக்கிறீங்க கேட்கிறான். இல்லையா ஆயிஷா, இது புது பச்சை தாக்கல் செய்யப்படுகின்ற மாதம், புது கணக்கு போடப்படுகின்ற மாதம். ஒரு வருடத்தினுடைய கணக்கு நிறைவு செய்யப்பட்டு அடுத்த வருடத்தினுடைய புது கணக்கு இந்த ஷஅபானில் தான் ஆரம்பமாகிறது. அதிலையும் குறிப்பாக ஷஅபான் வரை பதினைந்தில் தான் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் புது கணக்கு போடப்படுகிறது. கும்பகோணத்தை பொறுத்தவரையில நிறைய பேர் வியாபாரிகள், வியாபாரிகள்லாம் ஏப்ரல் ஒண்ணுல புது கணக்கு போடுவாங்க. அது என்னன்னு தெரியல. ஜனவரியில யாரும் போட மாட்டேங்கிறாங்க. அது வியாபாரிகளுக்கு அந்த ட்ரிக்ஸ் எல்லாம் தெரியும். ஏப்ரல் பிறை ஒன்னில் தேதி ஒன்னிலே புது கணக்கு எல்லா கடையிலையும் போடுவாங்க. வியாபாரத்தில் புது கணக்கு போடுறதுக்கு நீ ஏப்ரலில் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஆனால் மனிதர்களுக்கு புது கணக்கு போடுவதற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தாலா ஷஅபான் மாதத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறான். அதுலதான் புது கணக்கு போடப்படுது. அதுவே ஒரு வருடத்தினுடைய கணக்கு முடிவு செய்யப்படுகிற நேரத்திலையும் அடுத்த வருடத்தினுடைய கணக்கு துவங்குகிற நேரத்திலையும் நோன்பு வைத்த நிலைமையிலே என் அமல்களெல்லாம் நிரப்பமானதாக பதிவு செய்யப்பட வேண்டும். அடுத்த வருடத்தினுடைய துவக்கம் ஷஅபான் பிறை பதினைந்திலிருந்து ஆரம்பமாகி விடுகிறது. ஆகவே நோன்பு வைத்த நிலைமையிலேயே புதுக்கணக்கு எனக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்று விரும்பியதினால் அதிகமாக நோன்பு வைக்கிறேன் ஆயிஷா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சங்கைக்குரியவர்களே, நம்முடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ் இடத்தில் கொண்டு செல்லப்படுகிறது. நம்முடைய சாலிகான அமல்கள் எல்லாம் அல்லாஹ் இடத்தில் எடுத்து செல்லப்படுகிறது. இலைஹி யஸ்அது கலிமுத் தய்யிப் வல் அமலு சாலிஹு யர்ஃபஉஹு என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காமிக்கிறான். நல்ல அமல்கள் எல்லாம் அல்லாஹ் இடத்தில் கொண்டு செல்லப்படுகிறது. நம்ம செய்கின்ற அமல்கள் எல்லாம் அல்லாஹ் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். இருந்தாலும் மலக்குகள் நம்முடைய அமல்களை கொண்டு சமர்ப்பிக்கிறார்கள் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா இடத்தில். அது நான்கு வகையான முறையிலே கணக்குகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சன்னிதானத்தில் சமர்ப்பணம் செய்யப்படுகிறது. நம்முடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. நம்முடைய அமல்களை எல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக.
காலையிலும் மாலையிலும் நீ குல்லி யௌமின் அன்றாடம் செய்கின்ற அமல்கள் எல்லாம் போகுது. அல்லாட்ட காலையிலும் போயிருது மாலையிலும் போகுது. நம்ம பகலெல்லாம் செய்த அமல்கள் அசர் நேரத்தில் அல்லாஹ் இடத்தில் கொண்டு செல்லப்படும். இன்னைக்கு பகல் சுபுல இருந்து அசர் வரைய என்னென்ன அமல்கள் செய்தோமோ அன்றைய தினத்தினுடைய கணக்கு கணக்கு அல்லாஹ் இடத்தில் ஒப்படைக்கப்படும். சிட்டைன்னு போட்டு எழுதுவாங்க வியாபாரிகள்லாம், அன்னைக்கு அன்னைக்கு நடந்ததெல்லாம் வரவு செலவு கணக்கு சிட்டையில் எழுதுவாங்கல்ல, அதுக்குன்னு ஒரு வச்சிருப்பாங்க ஒரு புஸ்தகம், அன்றாட வரவு செலவு, வரவு செலவு ரெண்டும் இருக்கும். அதே போல நமக்கும் சிட்டை போடப்படுகிறது, நம்ம கணக்கு பதிவு செய்யப்படுகிறது. சுபுகில இருந்து அசர் வரை இன்றைய தினத்தில் செய்த அமல்கள் எல்லாம் பதிவான வெள்ளிக்கிழமை அமல்கள் எல்லாம் பதிவு செய்யப்படுகிறது. பதிவு செய்யப்பட்டு அசரிலே மேலே கணக்கு போயிடும். அசரில் இருந்து சுபுவுக்கு முன் வரை தஹஜ்ஜத் நேரம் வரைய செஞ்ச அமல்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டு சுபுவுக்கு போயிடும். அல்லாஹ் அல்லாஹ் நேற்று அசர்ல இருந்து இந்த தஹஜ்ஜத் வரைய உள்ள அமல்களை இதிலே நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். அல்லாஹ் இடத்தில் மலக்கள் ஒப்படைக்கிறாங்க. ஒவ்வொரு நாளைக்கு இது ஒப்படைக்கப்படுகிறது. காலை மாலை நம்முடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ் இடத்தில் கொண்டு செல்லப்படுகிறது. அல்லாஹ் கவனிச்சுக்கிட்டு இருக்கான், பார்த்துக்கிட்டு இருக்கான். அல்லாஹு நாதிரு, அல்லாஹ் நம்மளை கவனிக்கிறான். அல்லாஹு ஹாதிரு, நம்மோடு தான் இருக்கிறான். இருந்து நம்ம என்ன செய்யறோங்கிறத கவனிக்கிறான். இருந்தாலும் மலக்குகளின் மூலமாகவும் கணக்குகள் பதிவு செய்யப்பட்டு காலை மாலை கணக்கு அல்லாஹ் இடத்தில் ஒப்படைக்கப்படுகிறது. இக்குல்லியோமின் ஒவ்வொரு நாளும். அடுத்து வியாழன் திங்கள் நம்ம கணக்குகள் கொண்டு செல்லப்படுது. அன்றாட கணக்கும் போகுது. திங்கட்கிழமை அன்னைக்கு வெள்ளி சனி ஞாயிறு என்னென்ன அமல் செய்தோமோ இந்த அமல்களை மூணு நாள் கணக்கு அல்லாஹ்விடத்தில் வியாழக்கிழமை என்று ஒப்படைக்கப்படும். வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் கணக்கு அல்லாஹ்விடத்தில் திங்கட்கிழமை ஒப்படைக்கப்படும். அடுத்து திங்கள் செவ்வாய் புதன் இல்லை செஞ்ச இந்த மூணு நாள் கணக்கும் அல்லாஹ்விடத்தில் வியாழக்கிழமை அன்னைக்கு ஒப்படைக்கப்படுது. எப்படி போகுது பார்த்தீங்களா கணக்குகள்? வாரத்தில் ரெண்டு கணக்கு ஒப்படைக்கப்படுது. குல்லியோமின் ஒவ்வொரு நாளும் நம்ம செஞ்ச அமல்கள்லாம் கணக்கு காட்ட போகுது. இதெல்லாம் போக ஒரு வருடத்தினுடைய கணக்கு அல்லாட்ட ஒப்படைக்கப்படுது. ரமலானில் இருந்து ஷஅபான் பிறை பதினாலு வரை பாருங்க, எதுலையும் தப்பிக்க முடியாது. ரமலான் தலைப்பிறையில் இருந்து ஷஅபான் பிறை பதினாலு வரை நம்ம என்ன அமல்கள் செய்தோமோ அந்த ஒரு வருடத்தினுடைய கணக்கு அல்லாஹ்ட்ட ஒப்படைக்கப்படுது. எத்தனாச்சு? மூணு விதமான முறையில் கணக்கு ஒப்படைக்கப்படுதா? தினக்கணக்கு, வாரத்துல ரெண்டு கணக்கு, மூன்றாவதாக ஒரு வருடம் முழுவதும் ரமதான் பிறை ஒன்னில் இருந்து ஷஅபான் பிறை பதினாலு வரை என்ன அமல்கள் செய்தோமோ ஒரு வருட கணக்கை ஒரு புக்கிலே பதிவு செய்து ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்தில் நம்முடைய கணக்கை ஒப்படைக்கப்படுகிறது. ஷாபான் அந்த மாசம் தான் ஒரு வருஷ கணக்கு கொடுக்கப்படுது. அடுத்து ஷஅபான் பிறை பதினைந்தில் இருந்து அடுத்த வருடம் பதினாலு வரை என்னென்ன செய்வான் மனுஷன், யாரெல்லாம் இருப்பாங்க, யாரெல்லாம் மூத்தாயிருவாங்க, யார் யாருக்கு எங்கெங்க ரிசுக்கு அமையும், ஒரு வருட கணக்கு முன் கணக்காக யாராலும் போட முடியாது. அது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா மட்டும்தான் செய்ய முடியும். நம்ம நாளைக்கு என்ன செய்வோம் நமக்கு தெரியுமா? வமா ததிரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா. நாளைக்கு நம்ம என்ன செய்வோம் நமக்கு தெரியாது. அது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலாவுக்கு தான் வெளிச்சம். ஆனா ஒரு விட நம்ம என்ன செய்வோம் அல்லாஹ்வுக்கு தெரியும். நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமா, யாரெல்லாம் பிறப்பாங்க யாரெல்லாம் மூத்தாவாங்க. ஒருவருடைய புது கணக்கு ஷாபான் பிறை பதினைந்து அன்று அந்த பதினைந்தாவது இரவிலே தான் ஒரு வருடம் புது கணக்கு போடப்படும். நாலு வகையா நமக்கு கணக்கு போடப்படுது. ஒரு வருஷம் என்ன செய்வோம், யார் யாருக்கு எங்கெங்க ரிசுக்கு அமையும், யார் யார் பிறப்பாங்க, யார் அஜல் முடியும் பிற பிறை பதினஞ்சு ஷாபான் பிறை பதினஞ்சு இந்த வருஷம் தான் இந்த ஷாபான் மாதத்துக்கு தான் முடிவு செய்யப்படுது. அப்படிப்பட்ட புனிதமான மாதம், முக்கியமான மாதம். ஒரு வருடத்தினுடைய பழைய கணக்கு, ஒரு வருடத்தினுடைய புது கணக்கு. இனி நம்ம என்ன செய்வோம் இது ஃபுல்லா அல்லாஹ் இடத்தில் தாக்கல் செய்யப்படுகின்ற மாதம் தான் ஷாபான் மாதம். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஷாபான்ல மீதமான மக்கள் கவனக்குறைவா இருக்கிறாங்க. ரமலான்ல அவங்க அவங்க முடிஞ்ச அளவுக்கு அமல் செய்ய தான் செய்வாங்க இல்லையா? பட்டி தொட்டி கிராமம் நகரம் எல்லா இடங்களையும் ரமலான்ல ஒரு மாதம் ஐந்தாள தொழுகை, நோன்பு வைக்கிறது, குர்ஆன் ஓதுறது, தர்மம் செய்கிறது, ரமலானை கண்ணியப்படுத்துறாங்க. அது எல்லா இடங்கள்லையும் நடக்குது. சாதாரணமான ஈமான் உள்ளவர்களும் கூட ஐங்கால தொழுகையை ரமலான்ல தொழுவாங்க, நோன்பு வைப்பாங்க, நல்ல அமல்கள் செய்வார்கள். இறங்காத உள்ளங்களும் ரமலானில் இறங்கிவிடும். அமல் செய்யத்தான் செய்கிறாங்க. ஆனால் ஷாபானிலே கவனக்குறைவாக மீதமான மக்கள் இருக்கிறார்கள். அது முக்கியமான மாதம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஷாபானு ஷஹ்ரி, ரமலான் எனக்கு உகந்த மாதம் என்றும் சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பிரியமான மாதம் ஷாபான் மாதம்.
அதுக்கு காரணம் எழுதுறாங்க, ஏன் ஷஅபான் முக்கியமான மாதம், ஏன் மாதம் ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு குறிப்பாக ரெண்டு சிறப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிறைய சிறப்பு இருக்கு, அதுல ரெண்டு சிறப்பு குறிப்பிடத்தக்க சிறப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்டு. அந்த ரெண்டு சிறப்பு நபியே நாயகமே உங்களுக்கு நான் தருகிறேன் என்று ஷஅபான்ல தான் அல்லாஹ் கொடுத்தாங்க. ஒண்ணு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வும் மலக்குகளும் ஸலவாத்து சொல்லுகிறார்கள். ஒரு செய்தி, விசுவாசிகளே நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள் ஆயத்து ஷஅபான்ல தான் இறங்குச்சு. இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லூ அலைஹி வஸல்லிமூ தஸ்லீமா. இந்த ஆயத்தை கேட்டா ஸலவாத் சொல்லு, ஸலவாத் சொல்லு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். ஒரு அறிவிப்பும் செய்கிறான், ஒரு கட்டளையும் இடுகிறான் இந்த ஆயத்திலே. அல்லாஹ்வும் மலக்குகளும் ஸலவாத்து சொல்கிறார்கள், ஈமான் கொண்டவர்களே நீங்களும் ஸலவாத்து ஓதுங்கிறான். அல்லாஹ் எந்த அமலும் அவன் செய்யறது கிடையாது. தொழுகிறானா, நோன்பு வைக்கிறானா, நோன்பு வைக்கிறேன்னு சொல்றானா அல்லாஹ்? தொழுகிறேங்கிறானா, ஹஜ்ஜுக்கு போறேங்கிறானா, ஜக்காத்து கொடுக்குறேன் தந்துக்கிட்டே இருக்கான் அல்லாஹ். அல்லாஹ் எந்த அமலும் செய்யலைன்னா சலவாத்துங்கிற அமலை அல்லாஹ் செய்கிறான். நான் சலவாத்து ஓதுகிறேன். விசுவாசிகளே, மலக்குகளும் கூட சலவாத்து ஓதுகிறார்கள். மலக்குகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத்து ஓதுறாங்க, அல்லாஹ் சலவாத்து ஓதுகிறான். விசுவாசிகளே நீங்களும் சலவாத்து ஓதுங்க. அல்லாஹ் செய்கிற அமலை, மலக்குகள் செய்கிற அமலை விசுவாசிகளே நீங்களும் சலவாத்து ஓதிக்கிட்டே இருங்க. போகும்போது வரும்போது போகும்போது வரும்போது சலவாத்து ஓதுங்க தோழர்களே. சலவாத்து வாயில வந்துக்கிட்டே இருக்கணும், முணுமுணுத்துக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச சலவாத்து தொழுகையில ஓதுறமில்ல, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இதை ஓதுங்க. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி எல்லாத்துக்கும் தெரியும். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஹதீஸ்கள்ல வரும்போது கூட எல்லா ஹதீஸ்கள்லையும் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் போடுறாங்க. அதே ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுங்க. நோய்கள்லாம் பறந்துடும். நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு வியாதிகள் இருக்கான். நம்ம நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு செலவாத்து ஓதிட்டோம்னா அந்த நோய்கள்லாம் போயிடும்.
நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்களையும் நாங்கள் காணாதோடிடச் செய் நல்வழி காட்டிலும் ரஹ்மானே. நாற்பத்தெட்டு நோய், நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தெட்டு நோய் இருக்குன்னு பல்லா கொல்லி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு டாக்டர்கள்லாம் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு நோய்கள் சீக்குகள் இருக்குதுங்கிறான். அதான் சலவாத்து நாரியா நம்ம ஓதுறோம். நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு அறிஞர்கள் பெரியவுடைய கல்வில எல்லாம் உதிக்க செய்தான். ஏன் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு தடவை ஓதுறோம்? இன்னைக்கு விஞ்ஞானிகள் சொல்றாங்க, ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள், நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு சீக்கு இருக்குதுங்கிறாங்க. ஒரு செலவாத்து ஓதுனா ஒரு நோய் பறந்துடும். அதுவே நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு தடவை செலவாத்து ஓதுனோம்னா நோய்களே அண்டாது, பெரிய சீக்குகள் நம்மை வந்து தாக்காது. செலவாத்து அதிகமா ஓதும். அல்லாஹ் செலவாத்து சொல்ல சொல்றான், நான் சொல்றேன், மலக்குகள் சொல்றாங்க, நீங்களும் சொல்லுங்கள் விசுவாசிகளே. இந்த ஆயத்து எப்பதான் இறங்குச்சு? ஷாபான்ல தான் இறங்குச்சு. ஷாபான் மாதம். நபிதான் ஷாபான் ஷஹரி, ஷாபான் என்னுடைய மாதம்ங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி ஆம் ஷபாத், எல்லா நபிமார்களும் ஷபாத்து செய்வாங்க. ஆனா அவங்கவுங்க உம்மத்துகளுக்கு தான் செய்ய முடியும், எல்லாருக்கும் செய்ய முடியாது. எல்லா உம்மத்துகளுக்கும் ஷஃபாத்து செய்யக்கூடிய ஒரு உரிமை கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் இருக்கு. எல்லாருக்கும் செய்வாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாமில் இருந்து அவங்க உம்மத்துகளுக்கு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் உம்மத்து வரைய நம்ம தான் செய்வாங்க. நம்மளுக்கு எல்லா உம்மத்துகளுக்கும் ஷஃபாத்து செய்யக்கூடிய ஒரு பெரிய பாக்கிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாம நாள்ல உண்டு. உங்களுக்கு அந்த ஆம் ஷஃபாத், பொது ஷஃபாத், எல்லா மக்களுக்கும் சிபாரிசு செய்கிற உரிமை நபியே உங்களுக்கு உண்டு அந்த உத்தரவாதத்தை இந்த ஷாபான் மாதத்தில் தான் அல்லாஹ் தந்தான். அப்படிதான் ஷாபான் ஷஹரிங்கிறாங்க. பெரிய ஹதீஸ், ஷபாத்துடைய ஹதீஸுங்குவாங்க. புகாரி முஸ்லிம்ல எல்லாம் பதிவாயிருக்கக்கூடிய ஹதீஸ். கியாம நாள்ல மக்கள்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ட்ட போவாங்களாம், சிபாரிசு செய்யுங்க பாவான்னு. அல்லாஹ் சொல்லிடுவான், யாரையாவது கூட்டுவாங்கப்பா நபிமார்களே. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நானும் வர முடியாதுப்பான்றான். இப்படி ஒவ்வொரு நபிமார்களும் சொல்லிடுவாங்க. கடைசியில எல்லா உம்மத்துகளும் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையில வந்து நிற்பாங்க. யார் சொல்லலாம், எங்களை நீங்க சிபாரிசு செஞ்சு சொர்க்கத்துக்கு அனுப்புங்க, சிபாரிசு செஞ்சாதான் அல்லாஹ் சொர்க்கத்துக்கு விடுவேன்னு சொல்றான், எங்களை எனக்கு சிபாரிசு செய்யுங்க. அப்படியா, நான் செய்யறேன்பா அண்டு போய் விழுந்துருவாங்க சஜிதாவில். சஜிதாவுல விழுந்து அல்லாட்ட மன்றாடுவாங்க. எல்லோரும் வந்து நிக்கிறாங்க, ரப்பே நீ எனக்கு சபாத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிய, நான் செய்யட்டுமா, என் சிபாரிசு ஒப்புக்கொள்வியா, எனக்கு அந்த பாக்கியத்தை தாய் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சன்னிதானத்தில் நபி ஸல்லல்லாஹு நெத்தி விழுந்துரும். சஜிதாவுல கிடப்பாங்க. உடனே இருப்போயா முஹம்மத், ஹபீபே நாயகமே, தலையை உயர்த்துங்கள். இஷ்ஃபை துஷஃபை, சிபாரிசு செய்யுங்கள், உங்களுடைய சிபாரிசு ஒப்புக்கொள்ளப்படும். செல் துஅத்த, கேளுங்கள் கொடுக்கப்படுவீர்கள், கேட்கிறத தர்றேன். எல்லோருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்து செஞ்சு சொர்க்கத்துல சேர்த்துட்டு தான் பெருமானார் போவாங்க. பெருமானார் தான் போய் ஓப்பன் பண்ணணும் சொர்க்கத்தை. போங்க ஹபீபேங்க, நான் போக மாட்டேன். மக்கள்லாம் நிற்பாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு நான் எங்க போவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் தான் கதவையே திறக்கணும், சொர்க்கத்து கதவை. அவங்க போனதுக்கு பிறகு நம்ம தான். சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொதல் போவாங்க, அடுத்து நம்ம தான். நாம போனதுக்கு பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி உம்மத்தான நாம போனதுக்கு பிறகுதான் மற்ற எல்லா மக்களும். அவ்வளவு பெரிய சிறப்பு நம்மளுக்கு. அப்ப போக மாட்டாங்க, எல்லாத்தையும் உள்ள தள்ளிட்டு தான் போவாங்க. வருது ஒரு நாள் ஜும்மாவுல மெம்பர்ல நின்றுக்கிட்டு உமர் அலி அல்லான்னு கேட்கிறாங்க, சவாத் இப்னு காரிப் இருக்காரா? புச்சி போய் பொய்லாம் சொல்ல முடியாது, இது நீங்க தட்டிங்கன்னா வந்து விழுந்துரும் கூகுள்ல போய். சவாத் இப்னு காரிப் இருக்கிறாரா குத்பால கேட்டாங்க மெம்பர்ல. உடனே அஸ்ஸலாமு அலைக்கும் அமீர் முஃமினீன்களே இருக்கிறேன். அவர்கிட்ட கேளுங்கப்பா, அவர் எப்படி இஸ்லாத்தை தழுவினாரு, அவர் எந்த ஊருக்காரன்னு கேளுங்கிறான். குத்துபாவுல கேட்கிறாங்க. உடனே எல்லாரும் பிடிச்சிட்டாங்க, எப்படி வந்தீங்க, எந்த ஊரு? ஆனா சாக்கினு ஃபில் ஹிந்த், நான் இந்தியாக்காரன் சொல்றாங்க. சவாது பின் காரிப், நான் இந்தியாக்காரன், எனக்கு ஜின் வாசிலா உண்டு, ஜின்கள் தொடர்பு உண்டு எனக்கு. அதுல ஒரு ஜின்னு என்கிட்ட வந்து வந்து சொல்லிச்சு, மக்காவுல இறுதி நபி வந்துட்டாங்க, அவங்கள போய் சந்திச்சு கலிமா சொல்லுங்க, அப்பதான் வெற்றி கிடைக்கும் சொல்லிக்கிட்டே இருந்துச்சு அந்த ஜின்னு. பல தடவை சொன்னோன்னு நான் மக்காவுக்கு புறப்பட்டு வந்துட்டேன். நபி ஸல்லல்லாஹு தர்பாருக்கு வந்தே அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ்னு. சவாத் மர்ஹபா, வாங்க வாங்க சவாத், என்ன விஷயம், என்ன சேர்த்துக்கங்க இஸ்லாத்துல, நான் இஸ்லாத்தில் இணைய வந்திருக்கிறேன். கொண்டங்க கைய சொல்லுங்க, குல் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லுங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சத்திய இந்த தாரக மந்திரத்தை மொழிந்து சத்திய இஸ்லாத்தில் இணைந்தார்கள். அடுத்து யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு முன்னால் சில கவிகளை நான் பாடப்போகிறேன், எனக்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும். படிங்க சார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாட்டேனே சொல்ல மாட்டாங்க, படிங்க சவால். உடனே அவர் நிறைய பைத்து படிக்கிறார், டைம் இல்லை, அஜர்த்துடைய டைம் முடிஞ்சிருச்சு. ஒரு ஒரு பைத்து கடைசியில் படிச்சா இது எங்க கித்தாப அல்பியாவில் வருது. கொக்குல்லி ஷஃபீஅன் யௌ கொக்குல்லி ஷஃபீஅன் யௌம லா து ஷஃபாஅத்தின் பிமுகனின் ஃபதீலன் அன் சவாதி இப்னு காரிபி. அல்பியாவில் வர்ற பைத்து இலக்கணம் மூணாவது முறை பிள்ளைகளுக்கு இந்த பைத்தை ஒரு அடி போடுறாங்க.
நபியே நாயகமே, எனக்கு கியாம நாளிலே நீங்கள் சிபாரிசு செய்ய வேண்டும். எந்த சிபாரிசு செய்யக்கூடியவனுடைய சிபாரிசும் இந்த சவாது பின் காரிமை விட்டும் ஒரு திரியை கூட தேவையற செய்ய முடியாது. திரி இந்த காலத்தில் விளக்கில் திரி தான் போட்டேன், அதான் பிள்ளைகளுக்கு மறந்து போச்சு. ஒரு திரியை கூட சிபாரிசு செய்யக்கூடியவனுடைய சிபாரிசு இந்த சவாது பின் காரிமை விட்டும் தேவையற செய்யாதே. அப்படிப்பட்ட கியாமத்து நாளிலே எனக்கு நீங்கள் சிபாரிசு செய்து சொர்க்கத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் யா ரசூலல்லாஹ் அனது படியை முடித்தார். அஃபலஅத்த யா சவாத், சவாத் வெற்றி அடைந்து விட்டாய், உனக்கு நான் சிபாரிசு செய்வேன், ஷஃபாஅத்து செய்வேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சவாத் பின் காரிட்ட சொன்னாங்க. அதை அவர் சொல்றாரு மக்கள்கிட்ட. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, சேப்பா ஒரு ஜின்னு வந்துச்சே, இப்போ வந்து போயிருக்குதா, தொடர்பு இருக்கா? இல்லை, நான் இஸ்லாத்தை தழுவுனதுக்கு பிறகு நான் குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிட்டேன், அது எனக்கு எந்த ஜின்னும் தேவைப்படலை, குர்ஆனே எனக்கு போதும், குர்ஆன் தான் ஓதிக்கிட்டு இருக்கேன் நாங்கள். அப்போ சங்கைக்குரியவர்களே, இந்த ஷஃபாத்தினுடைய ஆம் ஷஃபாத்தினுடைய அந்த பாக்கியத்தை ஷாபான்ல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்டுச்சு. ஆகவே ஷாபான் முக்கியமான மாதம், நமக்கு புது கணக்கு போடப்படக்கூடிய மாதம் ஷாபான் வந்துருச்சு. ஆகவே சங்கைக்குரியவர்களே, நல்லமல்கள் செய்ய வேண்டும். அல்லாஹ் தாலா ரஜபிலையும் ஷாபான்லையும் பரக்கத்து செய்து ரமலான்லையும் அடைந்து நல்லமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. சாலிஹிகள் வலிமார்கள் கூட்டத்தில் சேர்ப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله وبركاته.